சேகுவாரா எனும் ஒரு பெயர் நெஞ்சிலே ஏந்தி கொண்டு நடக்கின்ற எத்தனையோ பேரில், இங்கே இருக்கிற எத்தனையோ பேரில் நானும். சேகுவாரா அவர்களை பற்றி எனக்கு வியப்பாக இருக்கும் விஷயம், உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களையும் ஒரே பார்வையோடு பார்த்தது மட்டுமல்லாது தான் உதவ முடியும் என்று நினைத்து எவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ உதவிகளும் சேவைகளும் அவர் செய்து கொண்டேதான் இருந்திருக்கிறார். அதனோடு சேர்ந்து என் நாட்டில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்திருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சமத்துவம் வேண்டும் என்றால் அங்கே நான் போய் போராடுவேன் என்கிற ஒரு போராளி. அவரை நாம் சொந்தம் கொண்டாடவில்லை என்றால் வேறு யாரு சொந்தம் கொண்டாடுவார்கள்? சேகுவாரா அனைவருக்குமானவர். அது நான் சொல்லல, அவர் சொல்லிட்டு நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். இப்படிப்பட்ட ஒருவரை பற்றி இங்கே தமிழ்நாட்டில்தான் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்க்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில்தான் நாம் எப்படிப்பட்ட அரசியல் பார்வை உள்ளவர்கள் என்பதை திரும்ப திரும்ப மொத்தம் இந்தியாவுக்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படியான ஒரு அரசியல் பார்வையை மக்களுக்கு உணர்த்தியது நமது தோழர்கள், தோழர்கள் போல இருக்கும் அனைவரும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், சமத்துவத்தினை சிந்தனை உள்ளவர்கள், அந்த பார்வை உள்ளவர்கள் தான். வெவ்வேறு ஊர்களுக்கு போகும் பொழுது அங்கே இருக்கும் ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரும்போது இருக்கும் சூழலையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த சூழல் தான் ஒவ்வொரு எலெக்ஷன்ஸ்லயுமே வந்து அந்த வித்தியாசத்தை தமிழ்நாடு காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. இதை மற்ற மாநிலங்களுக்கும் நாம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அதே நேரத்தில் தீபலட்சுமி அவர்கள் ஒரு விளையாட்டு பிள்ளை அப்படின்னு சேகுவாரா அவர்களையும் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களையும் சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கிறது என்னன்னா ஒரு உண்மை, எந்த முகமூடியும் இல்லாம இருந்திருக்காரு ஷேகும், அதே மாதிரி எந்த முகமூடியும் இல்ல இல்லாம இருந்துட்டு இருக்காங்க தீபலட்சுமி அப்படின்றதுதான். யோசிச்சு பாருங்களேன், நமக்கு வந்து ஒரு ரொம்ப கௌரவமான இல்ல நம்ம மெச்சூர்டா எல்லாரும் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் நம்ம இப்படி வந்து நடந்துட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள நாம எல்லாருமே குழந்தைகள் தான். நாம எல்லாருமே நம்ம மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒரு தங்கு தடை இல்லாமல் சொல்லக்கூடிய தைரியம் இருந்தால் எல்லாரும் விளையாட்டு பிள்ளைகள் தான், எல்லாருமே தைரியமானவர்கள் தான். அப்படி தைரியம் இருப்பதினால்தான் சே இன்றளவும் நமக்கு ஏந்துவதற்காக எத்தனையோ சொற்களை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அந்த சொற்களை தீபா இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த சொற்களை ஒரு ஆயுதமாக, இந்த சொற்களுக்கு சொற்களின் பின் இருக்கும் சிந்தனைகளை ஒரு ஆயுதமாக நாம் ஏந்தி கொண்டு நமக்கு ஒவ்வொரு முறையும் தேவைப்படுது. நம்ம சரியாதான் சிந்திச்சிட்டு இருக்கோம்னு தெரியும், ஆனா சரியா சிந்திச்சிட்டு இருக்கோம்னு ஒருத்தர் சொல்றாருல்ல, திருப்பி இந்த புத்தகத்தின் மூலமாக நீங்க நினைச்சதுதான் நானும் நினைச்சிருக்கேன், நான் நினைச்ச மாதிரி நீங்களும் நினைச்சிருக்கீங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஏந்திரிச்சு ஓடுங்க அப்படின்னு அவர் சொன்னதை மீண்டும் நினைவுபடுத்தும் ஒரு விதமாக இந்த புத்தகத்தை கொண்டு வந்த தீபலட்சிக்கு முதலாவதாக என்னுடைய நன்றி. நன்றி என்பது நாம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கின்றது, அதற்கு சோர்வு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எங்கெங்கிருந்தெல்லாம் நமக்கு வந்து அந்த பலத்தை கொண்டு போக முடியுமோ அங்கங்கிறதெல்லாம் நம்ம தேடி போய் எடுத்துக்கணும். அதுதான் நம்ம கை கொடுத்திருக்காங்க தீபலட்சுமி. இந்த நிகழ்வுக்கு இவை அனைத்தையுமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற திருமாத்தோழருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்க இல்லாம வேற யார் இந்த புத்தகத்தை வாங்கறதுக்கான தகுதி இருக்கிறவங்க நீங்க தான் தோழர். ஒரு தன்னலமற்ற வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற திருமாத்தோழர் தான்.
இங்கே இந்த புத்தகத்தை வாங்குவதற்கான அதற்கு வந்ததற்கு நன்றி. அதே மாதிரி கேபி தோழர் பேசிட்டு போயிருக்காங்க. இங்கே மேடையில் இருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும், முருத முருதுலா தோழருக்கும், முருகவேல் தோழருக்கும், ஜீவசுந்தரி தோழருக்கும், நீங்க பேசும்போது எனக்கு அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா, இன்னும் கொஞ்ச நேரம் அவங்கள பத்தி சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்னும் சேகுவாரா இன்னும் நமக்குள்ள அந்த உத்வேகத்தை, அந்த வா வேகத்தை அவர் கொடுக்கிறாருன்னா நாம ஏன் அந்த வேகத்தோட ஓடக்கூடாது? ஓட வேண்டிய நேரம் இது, மிக மிக முக்கியமான நேரம் இது. அப்படியான ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிற இந்த புத்தகமும் இந்த மாலையும், இந்த மாலையை சாத்தியமாக்கி தந்த bharathi புத்தகாலத்துக்கும், முதல்ல நீங்க கொண்டு போய் அந்த புக்கு கொடுத்தீங்கல்ல செல்வா, அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி. அதே மாதிரி இங்க வந்திருக்கின்ற அனைத்து தோழமைகளுக்கும், இது சிறப்பிக்கிறது கிடையாது, இங்கிருந்து நாம செய்ய வேண்டிய வேலைக்கு ஒரு நினைவூட்டல் தான் இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு, நம்மெல்லாம் சேர்ந்து இன்னும் ஓட போறோம் அப்படின்றதுக்கான இந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் நன்றி உரையாக்குகிறேன். ஆஹ் இந்த வாசித்து விட்டு இதை பற்றி இன்னும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஒருவர் எழுதுகிற கடிதங்களில் தான் வந்து அவங்களுடைய மனம் இருக்கும். அந்த வார்த்தைகளில் இந்த கடிதங்கள் வாசிக்கணும் அப்படின்னு தமிழ் செல்வன் தோழர் சொன்னதும் ரொம்ப ஆவலா இருக்கு. இதை வாசித்து விட்டு இதை பற்றி நான் உங்களிடம் சொல்கிறேன். இங்கே சேவின் சொற்களை எங்களுக்கு கொடுத்தமைக்கு நன்றி. சேவின் சொற்களை ஏந்தி கொண்டு இன்னும் வேகமாக ஓடுவோம். நன்றி தோழர்களே. நன்றி.